வணக்கம், Akshaya Agri Care. பார்த்துட்டு இருக்க இந்த எலுமிச்சை தோட்டம் ஒட்டஞ்சத்திரம் சத்திரப்பட்டி மிஸ்டர் ஜோதி அவங்களுடைய தோட்டம். இந்த எலுமிச்சை தோட்டத்துக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஏறக்குறைய ஒரு நான்கு ஆண்டு காலத்துக்கு மேலாக நம்ம உரங்கள், மருந்து, பூச்சி விரட்டி மற்றும் கடல் பாசி சார்ந்த உரங்கள், பாக்டீரியா பேஸ் உரங்கள் கொடுத்துட்ருக்குறோம். கொடுத்ததில் பெனிஃபிட் பார்த்திங்கன்னா இலை சுருட்டல் இல்லை, மரக்காய் இல்லை, ஆணிக்காய், கருப்புக்காய் இந்த மாதிரி தொந்தரவு இல்லை. செடி சீரான காப்பு வருடம் முழுவதும் இருந்துகிட்ருக்குது. பார்த்திங்கன்னா இப்போது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த டைம் பார்த்திங்கன்னா அன்சீசன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா புதுசாக கொழுந்து எடுத்துருக்குது, நீங்கள் பார்க்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா காய் ஏகமே செடி முழுக்க பார்த்திங்கன்னா பரவலான காய் இருக்கும். எலுமிச்சை பொறுத்த வரைக்கும் பராமரிப்புங்கிறது திரும்ப திரும்ப நம்ம எல்லா நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுறவங்க கேட்கும்போது நம்ம சொல்கிறது, பூச்சி, புழு, வரிக்காய், மரைக்காய், கருப்புக்காய் இருக்கோ இல்லையோ குறைஞ்சபட்சம் மூன்று இரண்டு மாதத்துக்கு மூன்று முறை, அதாவது இருபது நாளுக்கு ஒரு முறை பார்த்தோம்னா நம்ம ஒரு நுண்ணூட்டம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு, புழு வராமல் இருக்கிறதுக்கு, இந்த இலை சுருட்டல், வைரஸ், மரைக்காய் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம்னா தொந்தரவு வராது, செடி ஆரோக்கியமாக இருக்கும், இலைப்பழுப்பு வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் பிசின் வடிகிறது, கிளை வந்து காஞ்சு போய் வறண்டு போய் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே செடி மடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் கொண்டு வர முடியும். அதுக்கு சரியான பராமரிப்பு தேவை. நிறைய பேர் கேட்கும்போதெல்லாம் இவ்வளவு செலவு பண்ணணுமா, இவ்வளவு பராமரிக்கணுமா, எலுமிச்சை வச்சா போதும் வந்துடும் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை, அதுக்கும் சரியான பராமரிப்பு கொடுத்தோம்னா ரேட்டு இருக்கும்போது நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா காய்ப்பு இருக்கிறதில்ல. இது வந்து ஆண்டு முழுவதும் சீரான காய்ப்பு இருக்கும்போது நம்ம ரேட்டு எந்த ரேட் கிடைச்சாலும் காய் கொடுத்துட்ருக்கும்போது பார்த்திங்கன்னா கட்டாயம் ஒரு நிறைவான வருமானம் எலுமிச்சை மூலம் பெற முடியும். உங்களுக்கும் இது சார்ந்து எந்த சந்தேகங்கள், உரங்கள், மருந்து இந்த மாதிரி எது தேவை இருந்தாலும் நீங்கள் வீடியோ அல்லது ஃபோட்டோஸ் எடுத்து சென்ட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு தேவையான தகவல்கள், உரங்கள், மருந்துகள் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். மேலும் தகவலுக்கு மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.